Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 6ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். அக்கிரமக்காரரே, நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 6ஆம் சங்கீதம் பார்த்தீங்கன்னா ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. தாவீது ஆண்டவரை நோக்கி என்ன விண்ணப்பம் பண்ணுகிறார்? அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கிறத இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்றாரு? அக்கிரமக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் சொல்லல, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவன் இப்பூமியில உண்டு. அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் நீங்க என்ன சூழ்நிலையோடோ கண்ணீரோடு கேட்கலாம், துக்கத்தோடு கேட்கலாம், துன்பத்தோடு கேட்கலாம், வேதனையின் மத்தியில் இருக்கலாம். சில நேரம் நீங்க அழுது கொண்டே கேட்கலாம். சங்கீதக்கார தாவீதினுடைய ஜெபம், ஆண்டவர் அவருடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர் என்று ஒரு நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு சொல்லுகிறார். அக்கிரமக்காரரை பார்த்து சொல்லுகிறார், அக்கிரமக்காரரே நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்பார் என்று. நம் ஆண்டவர் யாரு? அவர் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவன். நம் அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர். எதை நினைச்சு நீங்க அழுது கொண்டிருக்கீங்க அன்பு தேவஜனமே? இங்க அவர் அழுது கொண்டு ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். சங்கீதக்கார தாவீது ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். என் தேவன், நான் எதற்காக அழுகிறேனோ, எந்த சூழ்நிலையில் அழுகிறேனோ, என்ன வேதனையில் அழுகிறேனோ, இக்கட்டில் அழுகிறேனோ, துன்பத்தில் அழுகிறேனோ, துயரத்தில் அழுகிறேனோ, துக்கத்தில் அழுகிறேனோ, அந்த அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர் என் மத்தியில் இருக்கிறார், என் முன்னாடி இருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தோடு அவர் என் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். தாவீதை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் எப்படியாப்பட்ட கூட்டம்? அக்கிரமக்காரர் கூட்டம். அக்கிரமக்காரர் கூட்டம். இயேசுவை சுற்றி ஒரு கூட்டம் இருந்தது. குற்றம் கண்டுபிடிக்கிற கூட்டம், குறை சொல்லுகிற கூட்டம், நியாயம் தீர்க்கும்படி அவரை கொலை செய்யும்படி ஒரு கூட்டம் இருந்தது. இன்றைக்கு தாவீதை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தின் பெயர் என்ன? அக்கிரமக்காரர் கூட்டம். அக்கிரமக்காரரே நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் சொல்லல, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும், ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்க. அவரை சுத்தி ஒரு கூட்டம் இருந்தது. தாவீது ஆண்டவரை நோக்கி அழுகிறார். ஆண்டவரே, இந்த அக்கிரமக்காரர் கூட்டத்துல நான் இருக்கிறேன் ஆண்டவரே, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? தீயோர் கூட்டத்தில் இருக்கிறேன்ப்பா, எனக்கு தீங்கு இழைக்கிறவர்கள் கூட்டத்தில் இருக்கிறேன்ப்பா, நான் நன்மை செய்தாலும் எனக்கு தீங்கு இழைக்கிறவர் கூட்டத்தில் இருக்கிறேன், தீய எண்ணமுடையவர்கள் கூட்டத்தில் இருக்கிறேன், எனக்கு விரோதமாக தீய செயல்களை செய்கிற கூட்டத்தின் மத்தியில் இருக்கிற ஆண்டவரே, நீங்க என் அழுகையை கேளுங்க ஆண்டவரே, நீங்க என் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தெய்வன் ஆண்டவரே. இந்த கூட்டத்திலேருந்து இப்படிப்பட்ட அந்த கூட்ட ஜனங்கள்லேருந்து என்ன விடுதலையாக்க வல்லமுள்ள தேவனை நோக்கி ஜெபத்தாலும் விசுவாசத்தாலும் வேண்டுதலாலும் என்னை காப்பாற்றுகிற தெய்வம் நீர்தான் என்பதை அவர் ஜெபத்தாலும் விசுவாசத்துல வெற்றி பெறும்படி ஆண்டவரே என் அழுகை சத்தத்தை கேட்கிறவரே, இந்த கூட்டத்திலேருந்து அவங்கள பார்த்து சொல்றாரு, இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில நான் அழுது கொண்டிருக்கிறேன், என் ஜெபத்தை நீங்க கேளுங்க ஆண்டவரே, என் அழுகையின் சத்தத்தை கேட்பார். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அழுகுரலை அவர் செவி சாய்த்து கேட்பார். அழுகுரலை அவர் செவி சாய்த்து கேட்பார். அவர் அழுகை என்னத்துக்காக அழுகிறார், என்ன என்ன சொல்லி அழுகிறான்ற அந்த அழுகையின் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அந்த விண்ணப்பத்தை குழந்தை சில வார்த்தைகள் பேசி பழகும்போது ஏதோ ஒரு காரியங்களை சொல்லி கொண்டு அழுகும். என்கிட்ட இருந்து இதை பிடுங்கிட்டாங்க அதை பிடுங்கிட்டாங்கன்னு தன்னுடைய மழலை மொழிகளை சொல்லி கொண்டு அழுகிறது உண்டு. சிலர் புலம்பல் பாடிக்கொண்டு அழுகிறது உண்டு, புலம்பல் பாடிக்கொண்டு அழுகிறது உண்டு. ஆனா இந்த அக்கிரமக்காரர் மத்தியில் இருக்கிற தாவீது அழுதுகிட்டே ஆண்டவரை நோக்கி, இப்படிப்பட்ட ஜனங்கள் இப்படி செய்யறாங்க ஆண்டவரே, இதன் மத்தியில் இருக்கிறேனப்பா, நான் என்ன செய்வேன்னு விண்ணப்பங்களை ஏறெடுத்து கொண்டே ஆண்டவர் சமூகத்தில் அழுகிறார். அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர், அழுகையின் ஜெபத்தை கேட்கிறவர், அழுகையின் மன்றாட்டை கேட்கிறவர், அழுகையின் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மளை சுற்றிலும் அநேக ஜனங்கள் மத்தியில தான் நம்ம வாழ்கிறோம். இன்றைக்கு நம்மளை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தின் மத்தியில தாவீது இருந்தது போல நாமளும் சில கூட்டத்தின் மத்தியில, ஜனங்கள் மத்தியில, மக்கள் மத்தியில வாசம் செய்கிறோம். அவர் அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் அவருக்கு பதில் கொடுத்து அந்த அக்கிரமக்கார கூட்டத்துக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாரானால் இந்த நாள் சத்தத்தை, கர்த்தருடைய சத்தத்தை வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்க அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்கிறார். ஆகாரின் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆகாரின் அழுக சத்த 13 வயது பிள்ளையோடு ஆகார் துரத்தப்பட்ட நிலைமையில பெயெர்செபா வனாந்தரத்தில் அலைந்து திரியும் போது பிள்ளை சாகிறத நான் எப்படி பார்ப்பேன் என்று ஒரு பிள்ளையை செடியின் கீழே விட்டு கண்ணி அம்பு பாயும் தூரத்துல போய் அழுத அந்த ஆகாரின் சத்தத்தை கேட்பாரானால், அழுகையின் சத்தத்தை கேட்பாரானால், அன்பு தேவஜனமே, என்ன காரணத்துக்காக நீங்க அழுகுறீங்களோ, ஆண்டவரை நோக்கி நீங்க முறையிடுறீங்களோ, துக்கத்தோட வேதனையோட உங்களோட அழுகையின் சத்தத்தை கேட்பார். சில பலவீனத்தின் அழுகை சத்தத்தை கேட்பார், வியாதியின் அழுகை சத்தத்தை கர்த்தர் கேட்பார், வேதனையின் அழுகை சத்தத்தை கேட்பார்.
நம் ஆண்டவர் சத்தத்தை கேட்கிறவர், பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறவர். யூதர்கள் அழிக்கப்படும் போது யூத ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி உபவாசித்து துக்கம் கொண்டாடி Esther புத்தகத்துல வாசிக்கும் போது அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டு அவர்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பாரானால் அவர்களுடைய புலம்பலும் அழுகையும் உபவாசமும் மகா துக்கமும் தேவன் மாற்றினார். அவர்களுடைய மகா துக்கத்தையும் புலம்பலையும் அழுகையும் உபவாசத்தையும் தேவன் மாற்றினார். ஆனால் இன்றைக்கு மகா துக்கத்தோடு உபவாசத்தோடு புலம்பலோடு அழுகையோடு இருக்கிற உங்களுடைய துக்கத்தையும் உங்களுடைய சத்தத்தையும் கர்த்தர் கேட்பார். ஹல்லேலூயா. உங்க துயரத்தை மாற்றுவார், உங்க துன்பத்தை மாற்றுவார், உங்க துக்கத்தை கர்த்தர் மாற்றுவார். இந்த தீய எண்ணம் கொண்ட ஜனங்கள், தீய செயல்கள் செய்கிற ஜனங்களை விட்டு தேவன் உங்களை விலக்குவார். தேவன் அவர்கள் மத்தியில ஒரு ஜெயத்தை உங்களுக்கு கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். தீய செயல்கள், தீய எண்ணமுடைய ஜனங்கள் மத்தியில தேவன் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் அழுதார். எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? சாராள் மரிச்ச உடனே ஆபிரகாம் தன் மனைவிக்காக துக்கம் கொண்டு அழுதார். ஏசா யாக்கோபு ஆசீர்வாதங்களை ஏமாற்றி வாங்கி கொண்டான்ட்டு தன் தகப்பனை பிடிச்சு கொண்டு ஏசா அழுதான். யோசேப்பு தன் தம்பி பென்யமீனுக்காக கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். தன் தகப்பனாருக்காக கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். வேதத்துல பார்த்தீங்கன்னா யோனாத்தானும் தாவீது ஒருவர் ஒருவர் கட்டி பிடிச்சு அழுதாங்க. அநேகர் அழுதார்கள் சொல்லப்பட்டிருக்கு. துக்கத்துல அழுதாங்க, சந்தோஷத்துல அழுதாங்க, ஆனந்தத்துல அழுதாங்க, வேதனையில அழுதாங்க, துன்பத்துல அழுதாங்க, துயரத்துல அழுதாங்க, ஒடுக்கப்படும் போது அழுதாங்க, கைவிடப்பட்ட நிலைமையில அழுதாங்க, பிள்ளை இல்லைன்னு அழுதாங்க. துன்பம் வருவிக்கிற சூழ்நிலையில மற்றவர்களுடைய வார்த்தைகள் ஈட்டியை போல குத்தும் போது அழுதாள் அன்னா. அவளோட சத்தத்தெல்லாம் கேட்டு துக்கம் நீங்கி தேவன் ஆறுதல் அடைய செய்வாரானால் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய துக்கத்தை தேவன் துயரத்தை துன்பத்தை நீக்குவார். எசேக்கியா தன் பலவீனத்தில் அழுதான். அவருடைய ஒரு ராஜாவுடைய ஜெபத்தை தேவன் கேட்டு அவருக்கு தெய்வீக சுகத்தை கொடுப்பாரானால் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, அவளுக்குள்ள ஒரு காரியம் இருந்தது, விசேஷித்த காரியம். யாரு என் அழுகை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, என் அழுகை உங்களுக்கு அற்பமா இருக்கலாம், ஏளனமா இருக்கலாம், நகைப்பா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா என் அழுகையை கேட்கிறவர் என் மத்தியில் இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம், நம்பிக்கை இருந்தது. அவர்தான் என் அழுகையின் சத்தத்தை மாற்றுவார். என் புலம்பலின் சத்தத்தை, என் துக்கத்தின் சத்தத்தை, என் வேதனையின் சத்தத்தை மாற்றுகிறவர் என்ற விசுவாசம் தாவீதுக்குள்ள இருந்ததுங்க. புலம்பல துக்கத்தை துயரத்தை மாற்றுகிறவர் என்பது தாவீதுக்குள்ள இருந்தது. அழுகை சத்தத்தை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுத்து, ஆண்டவரே இந்த அழுகையின் சத்தத்தை மாற்ற நீங்கள் தான் ஆண்டவர் சிறந்தவர். இந்த அக்கிரமக்காரர்கள் மத்தியில் நான் அழுது கொண்டு நிற்கிறேன், என்ன நீங்கள் விடுதலையாக்குங்கப்பா, என்ன நீங்கள் காப்பாற்றி கரை சேருங்க ஆண்டவரே. இன்றைக்கு அழுகுறீங்களா? தாவீதோட நம்பிக்கை விசுவாசத்தை பார்த்து அக்கிரமக்காரர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஜெயத்தை தேவன் கொடுப்பாரானால் இன்றைக்கு இதுதான் உங்களுக்கு வழி. அன்பு தேவஜனம், எது வழி? இதுதான் வழி. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, மார்க் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம் உள்ள ஜெபம், விசுவாசத்தோடு ஆண்டவர் எனக்கு பதில் கொடுப்பார், என் கண்ணீரை அழுகையை மாற்றுவார் விசுவாசத்தோடு தாவீது ஏறெடுத்து போல அவர் பெற்றுக்கொண்டது போல வேதம் அதை சொல்லப்பட்டிருக்கு, அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். எவைகளை கேட்டுக்கொள்வீர்கள் அவர்களை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிகள். என் அழுகையை கர்த்தர் மாற்றுவார். இன்னைக்கு நான் புலம்புகிறேன், ஆனால் என் புலம்பல தெய்வன் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். என் இரட்டை கலந்து போட்டு என்னை மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டுகிற தேவன் அவர்தான் என்பதை அறிந்த தாவீது அப்படியா ஜெபித்து ஜெயம் பெற்றார். அன்பு தேவ ஜனமே, ஆண்டவர் சமூகத்தை அழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் இந்த நாள் ஒரு ஜெயத்தை கொடுக்க வல்லமுள்ளவர். பலவீனத்திலிருந்து, சுகவீனத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, துக்கத்திலிருந்து ஜெயம் கொடுக்க வல்லமுள்ளவரை நோக்கி நீங்க அழுங்க. அவர் ஜெபத்தை கேட்பாரானால், அவருடைய மன்றாட்டை கேட்பாரானால் நிச்சயம் உங்களோட மன்றாட்டை கர்த்தர் கேட்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. பிள்ளைகளோட ஜெபத்தை கேட்டு நீர் இறங்கி வந்து அற்புதங்களை செய்வீரப்பா. ஆண்டவர் அவருடைய மன்றாட்டை கேட்டு ஆண்டவர் அவர் நம்பிக்கையோடு உங்க சமூகத்தில் அழுதார். ஆண்டவர் அவருக்கு முன்பாக இருந்த கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. ஆண்டவர் அந்த அழுகையின் கூக்குரலை மாற்றினவர் அப்பா. அதனாலதான் இப்ப அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார்னு தன்னம்பிக்கை தைரியத்தோடு ஆண்டவருக்கு நன்றி சொன்னது போல இன்றைக்கு உங்க பிள்ளைகள் அழுது கொண்டு இந்த சத்தியத்தை கேட்கலாம். அவர்கள் தன்னம்பிக்கை தைரியத்தோடு உமக்கு நன்றி சொல்லுவர்களை மாற்ற வல்லமுள்ளவர் நீங்க தான் ஆண்டவரே. உங்க சமூகத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. சுகபல ஜீவன் தீர்க்காயுசு கொடுங்கப்பா. அழுகையின் பள்ளத்தாக்க கர்த்தர் மாற்றுங்கப்பா. நீர் ஊற்றாக்கி கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கலக்கங்களை கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகாருக்காக பிள்ளைக்காக இறங்கி வந்து அற்புதம் செய்வாரானால் உங்களுக்காய், உங்க பிள்ளைகளுக்காய், உங்க குடும்பத்துக்காய் தேவன் இறங்கி வந்து அற்புதம் செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.